வணக்கம் friends, welcome to P S I solar. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்கிற இபி பில்லு, கமர்ஷியலுக்கு இருக்கிற இபி பில்லு கம்பேர் பண்ணும்போது அதை எப்படிலாம் சோலாரில் சோலார் மூலயமா குறைக்கலாம் அப்படின்ற ஒரு விதமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் ஒரு மளிகை கடைக்கு, மளிகை கடை ப்ளஸ் ஸ்டோர் எல்லாமே பெரிய ஸ்டோர் இது. இந்த ஸ்டோருக்கு வந்து இபி பில்லை குறைக்கிற விதமாக, கமர்ஷியலுக்கு இபி பில்லை குறைக்கிற விதமாக, கமர்ஷியலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு யூனிட்டுக்கு ஒம்பது ரூபா வரைக்கும் போடுறாங்க. அதை எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படின்ற ஒரு விதமாக நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த செட்டப்பில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு kilowatt off grid solar system பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சிஸ்டம் யாருக்கெல்லாம் செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடைங்க, அதாவது நைட்டில் பேக்கப் எனக்கு அதிகமாக தேவையில்லை, எனக்கு வந்து பகலில் தான் யூசேஜ் இருக்குது, எனக்கு வந்து பகலில் யூஸ் பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த செட்டப் போடணும். ஏன்னா இதில் பேட்ரி பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு பேட்ரி தான் வரும். பேனல் பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி சம்திங் பேனல் வரும் வாட்ஸு. ஃபைவ் ஃபார்ட்டியில் நாலு பேனல் அது ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸ் கிட்ட உங்களுக்கு பவர் கிடைக்கும். இந்த பவர் யூஸ் பண்ணி பகலில் உங்களுக்கு இருக்கிற லோடு எல்லாமே, அதாவது light, fan, T V, fans, fridge, அந்த மாதிரி கமர்ஷியல் லோடு எல்லாமே நம்ம இதில் சோலார் மூலிமா குறைச்சிக்கலாம். இந்த செட்டப் போடுற விதமாக உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இபி பில் நல்லாவே குறையும் உங்களுக்கு. பொதுவாக கடைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் கடையை பூட்டிடுவாங்க. அந்த மாதிரி செட்டப்லாம் இந்த செட்டப் நல்லாவே இருக்கும். இது நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற பிராண்டு பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேட்டது வரைக்கும் எல்லாமே பேட்ரி, பேனல், இன்வெர்ட்ரு எல்லாமே ஒரே பிராண்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த விதமாக நம்ம வந்து பட்ஜெட்லேயும் வரணும், அதே நேரம் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம utl பிராண்டு சூஸ் பண்ணியிருக்கிறோம். பேனல் பொ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா utl பிராண்ட்லேருந்து five forty watts mono PERC off cut panel நாலு நம்பரு ப்ளஸ் ஜிஏ ஸ்ட்ரக்சரு லோ ரைஸில் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னரில் பார்த்திங்கன்னா நல்லா பிவிசி பைப் மூலிமா டிசிடிபி, அதாவது டிசிடிபி எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக கொடுக்குறோம். நம்ம வந்து நீங்கள் இன்வெர்ட்ரு வந்து பா பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு டிசிடிபி கொடுக்குறோம். இன்வெர்ட்ரு பொறுத்த வரைக்கும் இங்கே சைட்டில் யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஆல்ஃபா ப்ளஸ்ஸில் வந்து மூணு கிலோவாட்டு இன்வெர்ட்ரு இது. இதில் வந்து ஒரு ரெண்டு பேட்டரியில் ஒர்க் ஆகிற இன்வெர்ட்ரு இது. பேட்ரி பொறுத்த வரைக்கும் டூ ஹண்ட்ரட் ஏஹெச்சில் ரெண்டு பேட்ரி utl பிராண்டோடது. அஞ்சு வருஷம் வாரண்டியோ அந்த பேட்ரிக்கு வந்துடும். எல்லாமே உங்கள் பேனல், பேட்ரி, இன்வெர்ட்ரு எல்லாமே utl தான். இது வந்து காமா ப்ளஸ், இது நல்ல ஒரு இன்வெர்ட்டர் இது. இந்த செட்டப் மூலிமா நீங்கள் தாராளமாக கமர்ஷியலுக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து ஒரு நைட்டில் நாங்கள் பகலில் யூஸ் பண்ண மாட்டோம், நைட்டில் தான் எங்களுக்கு அதிகமாக யூசேஜ் இருக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு பேட்ரி உங்களுக்கு செட் ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போடணும். இந்த இந்த சைடை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு கடை மூடிடுவாங்க, அது வரையும் நம்மளுக்கு பேக்கப் கரெக்டாக இருக்கும்.
இந்த சைட்டு டோட்டல் ஓவரால் காஸ்ட் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மினிமம் பட்ஜெட் தான் நம்ம பண்ணி கொடுத்தோம். ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த செட்டப் ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்தோம். இன்க்ளூடிங் டிரான்ஸ்போர்ட்டு, இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணி கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா கமர்ஷியலுங்கிறதுனால கஸ்டமருக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கணும். அதனால் இந்த இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுங்கள்.